நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ரெஹானா சமையலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆட்டு Kudal kulambu எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் ஒரு முழு குடல் எடுத்திருக்கேன். அதாவது பெருங்குடல், சிறுகுடல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பெருங்குடல் உள்ளக்க தான் இந்த சிறுகுடல் இருக்கும். இந்த குடலை நம்ம வாங்கி கடைகளே கொடுத்து க்ளீன் பண்ணி வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்டில் வந்து ஹாட் வாட்டரில் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். குடலை எப்படி சுத்தமாக க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான வீடியோ நான் சீக்கிரமே போடுறேன். தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஆட்டுக்குடலுக்கு நம்ம வயிற்று புண்ணையும் வாய் புண்ணையும் சரி பண்ணுற தன்மை இருக்குது. நம்ம இது வந்து சிக்கன் மட்டன் மாதிரி அடிக்கடி செய்யாவிட்டாலும் மாதத்தில் ஒரு தடவையாச்சும் இந்த குடலை வந்து நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கலாம். ஓகே, வீடியோவை மிஸ் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம டக்குன்னு வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ நான் வந்து பெருங்குடல் தனியாக சிறுகுடல் தனியாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த குடலுக்கு தேவையான தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், மல்லி, புதினா, கருவேப்பிலை, அப்புறம் நாட்டு கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவுக்கு ஆயில் விட்டுட்டு இதில் வந்து பட்டை, கிராம்பு, நட்சத்திர சோம்பு போட்டிருக்கேன். அது லைட்டாக பொரியட்டும். அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம், பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். அடுத்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த குடல் குழம்புக்கு என்னென்ன பொருள் தேவையோ அதோட அளவுகள் எல்லாத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். தேவைப்படுறவங்க மறந்துடாமல் செக் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியும் வெங்காயமும் இந்த எண்ணெயிலே நல்லா மசிற அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. அடுத்து நம்ம இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்து இதில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுத்து இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லா மசாலாவையும் ஒரு தடவை லைட்டாக வதக்கி விட்டுட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க குடலை சேர்த்து அதையும் நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுடலாம்.
அடுத்து இதில் நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்புத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மல்லி, புதினா, கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். குடல் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அதனால் நம்ம 6லேருந்து 8 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் குடல் நல்லா வெந்திருக்கும். இது ஒரு 8 விசில் வரட்டும். நம்ம அதுங்காட்டிலும் தேங்காய், கசகசா, சோம்பு இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சிடலாம். இப்போ நான் மிக்சி ஜாரில் தேங்காய், கசகசா, சோம்புலாம் எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஓகே, இங்கே குக்கரில் ஒரு 8 விசில் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சிடலாம். ஆஃப் பண்ணி வச்சுட்டு அதோட ஹீட்டு ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயையும் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதையும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஹீட் நல்லா போயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணிட்டேன். ஒரு தடவை நல்லா கரண்டியால் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயையும் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதையும் சேர்த்துடலாம். தேங்காய் விழுது சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுத்து நம்ம இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு திரும்பவும் நம்ம வந்து குக்கரை வந்து மூடி வச்சுட்டு இன்னும் 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா கத்திரிக்காய் வேகணும். அடுத்து நம்ம தேங்காய் கசகசா அரைச்சி வச்சா அந்த மசாலா ஸ்மெல்லும் போகணும். அதனால் 2 விசில் விட்டு எடுத்துடலாம். இப்போ 2 விசில் விட்டு நான் எடுத்துட்டேன். சூப்பராக வந்து Kudal kulambu சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து கெட்டியாக இருந்தால் போதும். இப்போ ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டு மேலே கொஞ்சமாக மல்லிக்கீரை போட்டிருக்கேன். இந்த குடல் குழம்போட தக்காளி ரசம் வச்சு பிளெயின் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டோன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பற்றின உங்களோட அருமையான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ண மறந்துடாதீங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.